Hi hello friends, welcome to my channel. Aadi special ஆஃபரில் சில்க் சாரீஸ் எல்லாத்துக்குமே நம்ம கண ஸ்ரீ கணபதி சில்க்ஸில் எழுபது பர்சன்ட் ஆஃபரில் என்னென்ன கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க நம்ம இந்த வீடியோவில் கவர் பண்ண போகிறோங்க. ஸோ நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது அறுபது எழுபது பர்சன்டேஜில் பட்டு சாரீஸ் வந்து செம சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம கணபதி சில்க்ஸில் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்களும் அந்த மாதிரி ஆஃபர் கலெக்ஷன்ஸ் வந்து வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பியூர் கலெக்ஷன்ஸ் எல்லாத்துக்குமே ஆஃபர் போயிட்டுருக்கு. ஸோ கண்டிப்பாக ஷாப்பை விசிட் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கூட உங்களோட ஆர்டர்ஸும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாமே எழுபது பர்சன்ட் ஆஃபர். இந்த ரேட்லேருந்து நீங்கள் எழுபது பர்சன்ட் ஆஃபரில் வாங்குறப்ப கிட்டத்தட்ட இந்த மாதிரி ஒரு சாரீ உங்களுக்கு பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் ருபீஸ்க்கு வாங்கிக்கலாங்க. ஆர்டினரியாக முப்பதாயிரத்துக்கு வாங்குறது எல்லாமே நீங்கள் லோ பட்ஜெட்டில் வாங்கிக்கலாம். இப்போ பார்க்குறது எல்லாமே எழுபது பர்சன்ட் ஆஃபரில் வரக்கூடிய செம்ம சூப்பர் சூப்பரான சாரீஸ் தான். வேறு லெவல் கலெக்ஷனுங்க. ஸோ இந்த மாதிரி சாரீஸ் தான் தேடிட்டு இருக்கீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் உள்ள ஸ்ரீ கணபதி சில்க்ஸில் தான் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஆடி ஆஃபரில் கொடுத்துட்ருக்காங்க. சூப்பர் சூப்பரான கலெக்ஷனுங்க, மிஸ் பண்ணவே பண்ணிடாதீங்க. குயிக்காக ஷாப்பை விசிட் பண்ணி இந்த ஒரு கலெக்ஷன்ஸை நீங்கள் பை பண்ணிக்கலாம். ஸோ ஆன்லைன் கஸ்டமராக இருக்கீங்க அப்படின்னா ஆன்லைனில் புக் பண்ணிக்கலாம். ஸோ டேரக்ட் விசிட்டில் வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஷாப்பை விசிட் பண்ணி பை பண்ணிக்கலாங்க. ஸோ இதெல்லாமே உங்களுக்கு எழுபது பர்சன்டில் வரக்கூடிய சாரீஸ் கலெக்ஷன்ஸ் தான். நம்ம சேனலை பா இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் இது மாதிரி போடுற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் அவங்களுக்கு பட்டு சாரீ எடுக்கிற ஐடியாஸ் இருந்ததுன்னா கூட ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் எல்லா சாரியுமே ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.